உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி தினத்தன்று 16 கன்னி பெண்களுக்கு ரவிக்கை துணி, வளையல், மஞ்சள், குங்குமம் கொடுத்து வன்னி மரத்தடி விநாயகரை வழிபட்டார் திருமண தடைகள் அகலும். அன்பர்கள் மனதிலே இந்த கருத்தை நிறுத்தி பயன்படுத்தி வாழ்க்கையிலே நீங்கள் கணபதியை தொடர் நிலையில் வணங்குவதால் அத்துணை விதமான நன்மைகளும் சந்தோஷமும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 19/6/2025, கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி 5வது நாள். துர்கா சோபானம், சுவாமிமலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையான் மைசூர் மண்டபம் எழுந்து அருளல், திருத்தணி முருகன் பால் அபிஷேகம், நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி அஷ்டமி காலை 8:58 வரை, அதற்கு பிறகு நவமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு 8:41 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், காணாமல் போனவரை கண்டுபிடிக்க என்ன செய்ய வேண்டும்? தான் என்ற அகங்காரமும் அடக்கி ஆளும் தன்மையும் உள்ள பெற்றோர்கள் இருக்கும் குடும்பத்தில் அன்பு என்ற சொல்லுக்கே இடமில்லாமல் போகிறது. குடும்ப சூழலில் எப்பொழுதும் கெடுபிடியாக இருந்து வரும். 9வது இடத்து தசை ஒரு ஜாதகருக்கு வருமானால் அவர் மனம் வெறுத்து வீட்டை விட்டு வெளியேறும் சூழ்நிலை வரும். மனதிலே குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ள குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கூட 9வது இடத்து தசை வரும்பொழுது வீட்டை விட்டு ஓடி போகும் நிலை வரும். இந்த நிலை இந்த தசை வரும் வயதை பொறுத்தது. 5 வயதுக்குள் வந்தால் அந்த ஜாதகர் பெற்றோரின் கண்டிப்பை வெறுத்து வெளியேறுவார். 10 வயதுக்குள் வந்தால் கல்வி பயிலும் இடத்தில் கெடுபிடியால் வீட்டை விட்டு வெளியேறுவார். 15 வயது முதல் 20 வயதுக்குள் வந்தால் காதல் வசப்பட்டு அல்லது காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே ஈடுபட்டு வெளியேறி விடுவார். 30 வயதுக்கு மேல் வந்தால் குடும்ப சண்டையால் வெளியேறுவார். தம்பதியருக்கு 50 வயதுக்கு மேல் வந்தால் பிள்ளைகளுடைய தொல்லைகளால் தம்பதியில் யாரேனும் ஒருவர் வெளியேறுவார். அந்தந்த வயதுக்கு ஏற்ப மனநிலை மாறுபடும். பிள்ளைகள் அல்லது பெற்றோர்கள் காணாமல் போய்விட்டால் காவல்துறையில் புகார் செய்வார். சாமியார்கள் குறி சொல்பவர்கள் மை போட்டு பார்ப்பார் என்று பலரிடம் சென்று யோசனை கேட்பார். அதற்கு பல்லாயிரம் ரூபாயை செலவிடுவார். அல்லது பில்லி சூனியம் செய்பவர்களிடம் சென்று காணாமல் போனவர்களை மீட்டு கொடுக்க செலவு செய்வார். ஆனால் ஆலயம் சென்று மட்டும் பரிகாரம் செய்ய முற்பட மாட்டார்கள். ஆலயம் சென்று பரிகாரம் செய்து வழிபட்டால் காணாமல் போனவர் யாராக இருந்தாலும் நலமுடன் வருவார். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், தர்மத்தாயின் தலைமகன் நீதிபதி, நீதிக்கு அதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் சனீஸ்வரருக்கு அதிக வலிமை உள்ளது. எதிலும் மன உறுதியை கொடுப்பவர், உண்மையே வெற்றி பெறும் என்ற தன்மையை தருபவர், தியானம் இறை உணர்வு இரண்டையும் சேர்ந்து தருபவர். ஏழையின் சிரிப்பில்தான் இறைவனை காண முடியும் என்ற உண்மையை தெய்வ பக்தியை தரும் படைக்கும் கடவுளாய் பிரம்மாவின் பிரதிநிதியாய் வயதான காலகட்டத்தில் ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு அதிபதி, நிம்மதியின் உருவமே சனி பகவான் தான். நியாயத்திற்கும் புறம்பாங்க சென்றாலும் கோபுரத்தின் உச்சியில் இருந்தாலும் அவரை கோபுர வாசலில் கொண்டு வந்து விட்டு விடுவார். இப்படிப்பட்ட சர்வ வல்லமை படைத்த சனி பகவான் காணாமல் போனவர்களையும் திரும்பி வர செய்வார்.
எனவே வீட்டில் யாரேனும் ஒருவர் காணாமல் போனால் அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று அங்கு நவகிரகத்தில் அமைந்துள்ள சனி பகவானை நேர் எதிரில் நின்று வணங்காமல் பக்கவாட்டில் நின்று காணாமல் போனவர்கள் கிடைக்க வேண்டும் என்று வேண்ட வேண்டும். மனம் உருகி வேண்டுபவர்கள் காணாமல் போனவரை 3 மணி நேரம் முதல் 30 நாட்களுக்குள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். இது அனுபவ பரிகாரம். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை சொல்லி அவர்கள் அதனுடைய பலாபலனை அனுபவிக்கலாம். காணாமல் போனவர் மனமாறி 3 மணி நேரத்து முதல் 30 நாட்குள் வந்து சேர்வார். சங்கடம் சீர்க்கும் சனி பகவானி மங்களம் பொங்கும் மனம் வைத்தருள்வாய். சச்சரவு இன்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்ற இந்த பாடலை ஒருவர் பாடி வர காணாமல் போனவர் அவர்கள் வீட்டில் வந்து சேரும் மாயாஜாலத்தை சனி பகவான் நிறைவு செய்வார். இது யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 10வது பாவம் தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற வியாபாரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 10வது ஸ்தானம். அதிலும் நாம் லக்ன வாரியாக கடந்த சில நாட்களாக பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைய அளவிலே நாம் எடுத்துக்கொண்ட லக்கணம் துலா லக்கணம். அதுக்கு 10க்கு உரியவர் சந்திரன். 6வது இடம் என்று சொல்லப்படுகின்ற மீனத்திலே இருந்தார். அரசு துறையில் பெரிய அளவிலே முன்னேறலாம். குறிப்பாக வெளிநாடு சென்று வேலை பார்ப்பீர். வங்கி, நிதி நிறுவனம், நிதித்துறை, ஏற்றுமதி. ஆனால் சொந்த தொழில் மட்டும் செய்யக்கூடாது. திறமை உள்ளவர்களாக இருப்பீர்கள். thulam லக்னத்தை பொறுத்த மாட்டிலே 10க்குரிய சந்திரன் மேஷ ராசியிலே, அதாவது 7வது இடத்திலே இருந்தால் அதனுடைய பலாபலன் என்ன? அரசு துறை, குறிப்பாக விவசாய லாகா, மருத்துவமனை, வானொலி, தொலைக்காட்சி, சொந்தமாக தொழில் செய்பவர்கள், வானொலி, தொலைக்காட்சி, பின்பொருள், வீடு, ரியல் எஸ்டேட், நிலம் போன்றவைகளை செய்பவர்கள் இதிலே நாம் பார்க்கலாம். 8வது இடம் என்று thulam லக்கணத்திற்கு கூறப்படுகின்ற ரிஷப ராசியிலே சந்திரன் 10க்குரியவர் வீற்றிருந்தார். சொந்த தொழில் இவர்கள் செய்யக்கூடாது. பிறரிடம் வேலை செய்யலாம். சொந்த தொழில் என்றால், முன்னோர்கள் தொழில் என்றால் முன்னேறுவார்கள், அதை மட்டும் செய்யலாம். பிறரை முதலாளியாக்கி விட்டு செய்யலாம். ஆனால் இவர்களே சொந்தமாக தொழில் செய்தால் அது நசிந்து விடும்.
கலைத்தொழில், ஓவியம், திரைப்படம், விளம்பரம், தொலைக்காட்சி, கம்ப்யூட்டர், பெண்களை கவரக்கூடிய தொழில்கள். 9வது இடமாக துலா லக்னத்திற்கு இருக்கின்ற mithunam த்திலே 10க்குரிய சந்திரன் இருந்தால் பேராசிரியராக, கல்வி நிறுவனங்கள் கணக்காளராக, ஜோதிடராக, ஜோதிட எழுத்தாளராக, வாகனம் விற்பவராக, கமிஷன் தொழில், வங்கி நிதி நிறுவனம், வெளிநாட்டில் தொடர்பு, ஏதோ ஒரு வகை. 10க்குரியவர் 10, அதாவது துலா லக்னத்துக்கு 10வது இடமாக காட்சி கொடுக்கின்ற அந்த கடகத்திலே 10க்குரிய சந்திரன் இருந்தால் ஏற்றுமதி, நவ ரத்தின வியாபாரம், வெள்ளி நகை, ஜவுளி தொழில், குளிர்பானம் நிதி நிறுவனம், மினரல் வாட்டர், பால் வியாபாரம், சொந்த தொழில் கூடாது. 10க்குரியர் 11இலே இருந்தால் துலா லக்னத்தை பொறுத்த மாட்டில் 11வது இடமாக இருக்கின்ற simmam த்திலே 10க்குரிய சந்திரன் வீற்றிருந்தார். 11வது இடம் லாபஸ்தானம் அல்லவா? விவசாயம், சுரங்கத் தொழில், தரகு வியாபாரம், நவரத்தினம் கண்டிப்பாக லாபம் வரும். ஏற்றுமதி துறை அரசியலே சூரியன் பலம் பெற வேண்டும். அப்படி இருந்தால் அவர்கள் அரசியலிலே ஈடுபடலாம். 12வது இடமாக இருக்கின்ற துலா லக்னத்திற்கு kanni யிலே சந்திரன் வீற்றிருந்தார். கடுமையாக உழைப்பீர்கள், உழைத்தால் மட்டுமே பணம் கிடைக்கும். சொந்த தொழில் விரயமாகும். ஆக மொத்தத்தில் சந்திரன் பலம் பெற்றால் துலா லக்னத்தை பொறுத்த மாட்டில் நல்ல பலன்கள் கிடைக்கும். பலம் பெறாவிட்டால் நல்ல பலன்களை அனுபவிப்பது கடினம். நாளைய தினம் விருச்சக லக்னம். அந்த விருச்சக லக்னத்துக்கு 10க்கு உரியவர் யார் என்று பார்க்கும் பொழுது சூரியன். அந்த சூரியன் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினத்திலே எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் குரு நட்சத்திர பெயர்ச்சி. குரு நட்சத்திர பெயர்ச்சி, பணம், ராஜ பொற்காலம், இந்த மகா யோகம் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும். குரு இப்பொழுது mithunam த்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் மிருகசீரிடம் என்ற நட்சத்திரத்தை விட்டு இப்பொழுது திருவாதிரை என்று ராகுவுடைய சாரம் உள்ள அந்த நட்சத்திரத்திலே கடந்த 14ஆம் தேதி ஜூன் மாதத்திலிருந்து அவர் சஞ்சாரம் செய்து கொண்டே இருக்கின்றார். இந்த நட்சத்திர மாற்றம் சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் மாற்றத்தை கொண்டு வரும். இந்த ராசிக்காரர்கள் மிகப்பெரிய பலன்களை அடைவார். ஜோதிடத்தில் குரு அதாவது வியாழன் நல்ல அதிர்ஷ்டம், அறிவு மற்றும் செழிப்பை அள்ளித்தரும் கிரகமாய் கருதப்படுகின்றார். அவர் ஜூன் 14ஆம் தேதி அன்றே மிருகசீரிடம் என்ற நட்சத்திரத்தில் இருந்து திருவாதிரை என்று சொல்லப்படுகின்ற ராகுவின் சாரமான அந்த நட்சத்திரத்திலே பயணித்து வருகிறார். அதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? திருவாதிரை என்பது ராகுவுடைய கிரகத்தின் தொடர்புடையது.
இந்த நட்சத்திரத்தின் சக்தி புயல் போன்றது. இது பழைய விஷயங்களை உடைத்து புதிய பாதைகளை உருவாக்குகிறது. குருவின் மங்களமும் திருவாதிரை நட்சத்திரத்தின் பலமும் சேர்ந்து சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரு நட்சத்திர மாற்றம் அருமையான ஒரு பலனை கொண்டு வந்து சேர்க்கும். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். குருவின் இந்த நட்சத்திர மாற்றம் உங்கள் இரண்டாவது வீட்டிலே நடக்கிறது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சுபமாய் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். சிக்கிய பணத்தை மீட்டெடுக்க முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். வேலை அல்லது தொழில் முன்னேற்றம் அடைவீர்கள். சொத்து வாங்க அல்லது முதலீடு செய்ய சிறந்த நேரம். தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். அடுத்தது mithunam. மிதுன ராசியின் அதிபதி புதன். குருவின் இந்த நட்சத்திர மாற்றம் உங்கள் ராசியின் முதல் வீட்டிலே நடக்கிறது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாய் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையிலே பதவி உயர்வு மற்றும் வணிகத்திலே லாபம் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெறுவார். அடுத்தது simmam. சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். குருவின் நட்சத்திர மாற்றம் உங்கள் 11வது வீட்டிலே நடக்கிறது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாய் இருக்கும். தொழிலில் பெரிய நன்மைகளும் வேலையும் பதவி உயர்வையும் பெறுவீர்கள். சக ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். வேலையை எளிதாக்கும். அவசரப்பட்டு பெரிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். அடுத்தது thulam. thulam ராசியின் அதிபதி சுக்கிரன். இது அன்பு, அழகு மற்றும் சமநிலையின் காரணியாகும். குருவின் நட்சத்திர மாற்றம் உங்கள் 9வது வீட்டிலே நடக்கிறது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாய் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். நீண்ட பயணங்கள் நன்மை பயக்கும். படிப்பு மற்றும் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். மத அல்லது ஆன்மீக பணிகளிலே ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்தது kumbam. கும்பராசியின் அதிபதி சனி. குருவின் நட்சத்திர மாற்றம் உங்கள் 5வது வீட்டிலே நடக்கிறது. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் நல்லதாய் இருக்கும். படைப்பு வேலைகளில் வெற்றி பெறலாம். காதல் உறவுகள் வலுப்பெறும். மேலும் புதிய தொழிலை தொடங்க இது ஒரு சிறந்த நேரம். பயனற்ற வாக்குவாதங்களை அல்லது பிடிவாதங்களை தவிர்க்க வேண்டும். குரு பகவானின் ஆசியை பெற வியாழக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று குருவுக்கு நெய் தீபம் போடலாம். அல்லது குருவின் காயத்ரியை குறைந்தபட்சம் தினமும் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே இப்பொழுது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. இந்த பகுதியில், இதே பகுதியில்தான் ராசி பலன் மற்றும் தினப்பலன், வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வழங்கப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே நீங்கள் இயங்கலாம். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி ஆறாவது பகுதி. இதுவே கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் அடைகிறது என்ற செய்தியும் இந்த பகுதியிலே நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வந்து நீங்கும். பண பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாயாருடன் கருத்து மோதுதல் வந்து நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்பற்றாக்குறை நீடித்தாலும் கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகள் குறையும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வு காண்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்று தீரும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்துடன் கலந்து பழைய பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வுகளை காண்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் ஆதாயம் உண்டு. பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். நினைத்ததை முடிக்கும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சுற்றி இருப்பவர் நல்லவர் யார் என்பதை கண்டறிவீர்கள். பக்கத்து வீட்டாரின் ஆதரவு பெருகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார்கள். கனவு நனவாக்குகின்ற நாள்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பக்கத்து வீட்டின் ஆதரவு பெறும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை மதித்து பேசுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனவு நனவாகின்ற நாள். மற்றவர்கள் உங்களை புகழ்ந்து பேசி அவர்களுடைய காரியத்தை சாதிக்கின்ற நாளும் கூட. அதனால் கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயர்கின்றன. புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாய் முடிப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கலை பொருட்களை வாங்கி வியாபாரத்தில் அதிரடியான செயல்களை போட்டிகளையும் சமாளிப்பீர்கள். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பில் உழைப்பால் உயர்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவபதிகம் கோளறு பதிகம் பாடி சந்திராஷ்ட தின தீட்சிணியை சிம்ம ராசி சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை சிவபெருமானின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மனைவி வழியிலே அனுகூலம் உண்டு. புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். சகோதரர்களால் பயனடைவீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே அனுகூலம் உண்டு. புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர்களால் பயனடைவீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வு. வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். புதுமை படைக்கின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களும் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்றன.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பிறருக்கு செய்யும் உதவி உங்களுக்கு நற்பலனை வழங்கும் என்பதை எந்த காரணத்தை கொண்டும் மனதில் நீங்கள் அதை எப்பொழுதும் நினைத்த வண்ணமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் உதவி செய்ய யாராவது கேட்டால் அவர்களுக்கு நீங்கள் தாராளமாக உதவி செய்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளலாம். அதே நேரத்தில் வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எப்பொழுதும் இன்றைய அளவிலே உஷாராக இருக்க வேண்டும். இறை பக்தியை கூட்ட வேண்டும். உழைப்பை கூட்ட வேண்டும். மன நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அவர்கள் தளரவிடக்கூடாது. dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டா. குடும்ப பொறுப்புகளை உற்சாகமாக நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு பாராட்டும்படி இருக்கும். எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றி வாழ்க்கை துணை வழி உறவினர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்பு உண்டா. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பொறுப்புகளும் உற்சாகமாய் நிறைவேறும். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பார்த்தபடி இருக்கும். இன்று எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவுவீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்தியை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்குகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நாடி வந்தவர்களுக்கு உதவுவீர்கள். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள்.
உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயத்தையும் தருகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதர வகையில் அலைச்சல் உண்டு. வியாபாரத்தில் பழைய பாக்கியில் போராடி வசூலிப்பீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு அடைவீர்கள். அலைச்சலுடன் ஆதாயம் தருகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரையை தருவார்கள். உற்சாகமான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும். புதியவர்கள் நண்பர்களாவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். உற்சாகமான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.